அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓய்வு வயது 2 ஆண்டுகள் அதிகரிப்பு, ஓய்வூதியம், கிராச்சுவிட்டி உட்பட்ட பிற சலுகைகளை பற்றி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது அதிகரிக்கப்படுவதோடு ஓய்வூதிய தொகையும் அதிகரிக்கப்படுகிறது. கல்வி மற்றும் சுகாதாரத் துறைகளில் இந்த விதிமுறை நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் ஊழியர்களுக்கு கூடுதல் சலுகைகள் வழங்கப்படும். Retirement age increase. அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய விதிகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் ஊழியர்களின் ஓய்வு காலம் அதிகரிப்பது மட்டுமின்றி ஓய்வூதியத்திலும் சிறந்த பலன்கள் கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட் ரூல்ஸ். 2 ஆண்டுகள் ஓய்வு நீடிக்கப்பட்டால் பிற வாய்ப்புகளும் சலுகைகளும் கிடைக்கும். இந்த விதி விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிகிறது. இந்த ஓய்வூதிய விதிமுறை மாற்றம் குறிப்பாக கல்வி மற்றும் சுகாதாரத்துறைகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். Pension increase. இந்த திடீர் மாற்றத்தால் ஊழியர்கள் சவால்களை சந்திக்க நேரிடுமா? கூடுதலாக 2 ஆண்டுகள் பணிபுரிவதன் மிகப்பெரிய நன்மையை கிராஜுவிட்டியில் கிடைக்கும். கிராச்சுவிட்டி கடைசி சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுவதால் 2 ஆண்டுகள் கூடுதலாக பணிபுரிந்தால் கிராஜுவிட்டியில் சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட் இன் எஜுகேஷன். ஓய்வூதியத்திலும் சலுகைகள் கிடைக்கும். அரசு விதிகளின்படி தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் பங்களிக்க வேண்டியிருப்பதால் ஓய்வூதிய கணக்கில் கூடுதலாக 24 மாதங்களுக்கான தொகை சேரும். மேலும் ஊழியர்கள் 62 வயதில் ஓய்வு பெற்ற பிறகு அரசு சார்பில் மருத்துவ மற்றும் நல சலுகைகளும் வழங்கப்படும். நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மோடி கவர்மெண்ட். இதனால் அரசு ஊழியர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். கூடுதலாக 2 ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது விரைவாக கிராச்சுவிட்டி மற்றும் நிலுவைத் தொகையை பெறுவார்கள். 60 வயது நிறைவடைந்தவுடன் அனைத்து பணிகளையும் முடித்து நீங்கள் தயாராகலாம். கிராஜுவிட்டியும் சரியாக கணக்கிடப்படும். ரிட்டையர்மெண்ட் ஏஜ் எந்த குறைபாடும் இருக்காது. நிலுவைத் தொகையும் விரைவாக செலுத்தப்படும். கூடுதலாக 2 ஆண்டுகள் பணிபுரிவதால் ஊழியர்களுக்கு ஓய்வு வயது அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியத்தில் நிம்மதியுடன் பல சலுகைகளும் கிடைக்கும். இந்த புதிய விதி விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும். இதனால் நாட்டின் பல ஊழியர்கள் பயனடைவார்கள். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.